நம்ம வீட்டு பூஜை அறையில் பலவிதமான இறைவனின் படங்களை வைத்து நம்ம வழிபாடு செய்வது வழக்கம். அந்த வகையில் இறைவன் படத்தோடு சேர்ந்து சித்த புருஷர்களின் படத்தையும் வீட்டில் வைத்து வழிபடலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த வகையில் சித்தர்களின் படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாமா அப்படிங்கிற கேள்விக்கான பதிலாக தான் இந்த பதிவு இருக்க போகுது. வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கடவுள் படங்களை வீட்டில் வைத்து நம்ம எல்லாருமே வழிபாடு செய்கிறோம். சிலை வழிபாடும் சில பேர் வீட்டில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இறைவனுடைய வரம் பெற்று நலமாய் நீடூழி வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒவ்வொருடைய பிரார்த்தனையாகவும் இருக்குது. அந்த வகையில் பதினெட்டு சித்தர்களும் அன்பே உருவாக வாழ்ந்தவர்கள் அப்படின்னும், சிவத்தை தரிசித்து சிவமாய் கண்ணுக்கு தெரியாமல் இன்னும் வாழ்பவர்கள் அப்படிங்கிறதும் இந்த சித்த புருஷர்களின் ஒரு தெய்வாம் அம்சம் அப்படின்னே சொல்லலாம். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்றதபடி சித்தர்கள் சிவபெருமானின் அருளை பெற்று அவருடைய ஆணைப்படி வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்னும், அவர்களுடைய படத்தை வீட்டில் வைத்து வணங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தமக்கு அப்படின்னு எதுவுமே செய்து கொள்ளாமல் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதையே வாழ்க்கையாக கொண்டவர்கள்தான் சித்தர் பெருமக்கள். தாராளமாக சித்தர்களின் படங்களை வீட்டில் வைத்து நம்ம வழிபடுவதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் அவங்க சொன்னாங்க, ஜோதிடம் பார்க்க போன ஜோதிடத்தில் இந்த சித்தர் பெருமானை வழிபாடு செய்ய சொன்னாங்க, வாஸ்துப்படி இவருடைய ஃபோட்டோவை வீட்டில் வைத்தா நல்லது, அதனால தான் நான் செய்கிறேன், பரிகாரத்துக்காக இந்த ஒரு விஷயம் செய்கிறேன் அப்படின்னு நிச்சயமாக சித்தர் புருஷர்களின் ஜோதிடத்துக்காகவோ வாஸ்துக்காகவோ பரிகாரத்துக்காகவோ அவர்களை ஃபோட்டோவை வீட்டில் வைத்து வழிபடுவதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மனதார் அவர்களின் நல்ல ஒரு விஷயத்தை மனதில் நினைத்து நம்பிக்கையோடு அவர்களை வீட்டில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது எந்த ஒரு தவறுமே கிடையாது. சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள் இவங்க படங்களையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது குரு வருள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னும், தோஷங்கள் விலகும் அப்படின்னும், கர்ம வினைகள் நீங்கி புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல வளமான நிம்மதியான வாழ்வு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. தெய்வ படங்களை வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்திடம் வரம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம அதை வழிபாடு செய்கிறோம். அதே போல் மகான்களின் படத்தை வீட்டில் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது காரணம் ஏதாவது சூழ்நிலையில நம்ம தவறு செய்ய முற்படும் பொழுது அவர்களின் அருளுரைகள் நம்மை தடுத்து நிறுத்துவதற்காக அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
பதினெட்டு சித்தர்களும் மனித நேயமே உருவாக வாழ்ந்தவர்கள் அப்படின்னும் கண்ணுக்கு தெரியாம இன்னமுமே வாழ்வதாக தான் நம்ம நம்பணும். தமக்கென எதுவுமே செய்து கொள்ளாமல் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதையே வாழ்க்கையாக கொண்டவர்கள்தான் சித்த பெருமக்கள். அவர்களுடைய கொள்கையை கடைபிடிக்க விரும்பினா அவர்களுடைய கொள்கையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்பிக்கையோடு நினைப்பவர்கள் தாராளமாக சித்தர்களின் படங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நிச்சயமாக அவர்களின் பரிபூரண ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.